கம்பு பால் நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. என் அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். நான் கம்பு பால் கம்பு பால் செய்யலான்னு இருக்கிறேங்க. இந்த கம்பு பால் செய்யறதுக்கு நம்ம வந்து கம்பு எடுத்துருக்கிறேங்க. இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் கம்பு எடுத்துருக்கிறேன். கம்புலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமாக இருக்குது. இது வந்து நாட்டுக்கம்புங்க. நாட்டுக்கம்புங்கிறது ரொம்ப குட்டியாக இருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும். அப்புறம் இது வந்து ஹைப்ரிட்டி கம்பு. இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குண்டாக இருக்கும். கலரே பார்த்தீங்கன்னா அது ஒரு கலராக தெரியும், இது ஒரு கலராக தெரியும். ஹைப்ரிட்டி கம்புன்னு சொல்லுவாங்க, அல்லது மொட்டைக்கம்பு அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இது இந்த கம்பு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சாப்பாடு மாதிரி, இது வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். இந்த நாட்டுக்கம்பு பார்த்தீங்கன்னா நல்லா சாப்பாடு வந்து நல்லா வெண்ணெய் மாதிரி இருக்குங்க. இப்போ நான் நாட்டுக்கம்பு தான் ஒரு டம்ளர் எடுக்க போகிறேன். உங்களுக்கு நாட்டுக்கம்பு கிடைக்கலன்னா கிடைக்கும், எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயுமே நாட்டுக்கம்பு கிடைக்குது. அப்படி நாட்டுக்கம்பு கிடைக்கலன்னா இந்த மாதிரி கம்பு கூட வாங்கிக்கோங்க. நான் நாட்டுக்கம்பு ஒரு டம்ளர் எடுத்துருக்கிறேங்க. ஃபஸ்ட்டு நம்ம நாட்டுக்கம்பை எப்படி முளைக்க வைக்கிறது. இந்த நாக்கி நான் காலையில் ஆறு மணி இன்னைக்கு இப்போ ஊற வைக்கிறேங்க. இப்போ ஊற வச்சோம்னா திரும்ப சாயந்தரம் ஆறு மணிக்கு நம்ம வந்து ஒரு துணியில் வந்து மூட்டை கட்டி அப்படியே முளைப்பு வச்சிடலாம். மினிமம் ஒரு பன்னெண்டு மணி நேரம் இந்த கம்பு வந்து ஊறணுங்க. இந்த கம்பை நம்ம ஒரு ரெண்டு மூணு டைம் நல்லா கழிஞ்சிடலாங்க. இந்த மாதிரி மேலே பதறலாம் அப்படியே மேலே வந்து மிதங்கும். நான் ஒரு ரெண்டு மூணு டைம் இதை நல்லா கழுவிக்கிட்டு வந்துடுறேங்க. இது மாதிரி நான் நல்லா இது நாட்டுக்கம்பில் வந்து உங்களுக்கு கல் இருந்தாலும் இருக்கலாம். நீங்கள் டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் வாங்கினீங்கன்னா அவங்க சுத்தம் பண்ணி தான் வச்சுருப்பாங்க. எதுக்கும் ஒரு டைம் நல்லா அரிச்சிட்டு நாலு ரெண்டு மூணு டைம் நல்லா கழிஞ்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இப்படி ஊற வச்சுருங்க. இதை வந்து பன்னெண்டு மணி நேரம் ஊறணும். இப்போ நான் காலையில் ஆறு மணி இனி இப்போ சாயந்தரம் ஆறு மணிக்கு நம்ம முளப்பு கட்டிடலாம். நம்ம கம்பு பாலுக்கு கம்பு ஊற வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதாவது இன்றைக்கி நான் காலையில் ஆறு மணிக்கு ஊற வச்சேங்க. பன்னெண்டு மணி நேரம் இது ஊறணும் கம்பு. இப்போ சாயந்தரம் ஆறு மணி ஆகுதுங்க. இது ஏன்னா இவ்வளோ நேரம் ஊறி இருந்ததுனால தண்ணி வந்து புளிச்சு போயிருக்கும். திரும்ப இதை ஒரு ரெண்டு மூணு டைம் நல்லா களைஞ்சிக்கிட்டு நல்லா தண்ணி ரெண்டு மூணு டைம் தண்ணி பிடிச்சி நல்லா இருத்திக்கிட்டு வந்துடலாங்க. நல்லா களைஞ்சிட்டு ரெண்டு மூணு டைம் களைஞ்சிட்டு வந்துட்டுங்க. இப்போ நம்ம வடிதட்டியில் போட்டுடலாங்க. போட்டு நல்லா தண்ணி வடிட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம துணியில் போட்டு மூட்டை மாதிரி கட்டிக்கலாம். கம்பு பாலுக்கு நல்லா கம்பு வந்து நல்லா வ தண்ணி வடிய விட்டுருந்து இல்லைங்களா, நல்லா வடிஞ்சிருச்சுங்க. இந்த துணியில் போட்டு அப்படியே மூட்டை மாதிரி கட்டிக்கலாங்க.
இப்போ இந்த கார்னர் இந்த கார்னர் அப்படி கட்டிடுறேங்க. இந்த மாதிரி கட்டிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து கம்பை வந்து வடி வைக்கும்போது சுத்தமாக தண்ணி இல்லாமல் வடி வச்சுருங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு சின்ன கிளாத்தில், ஒரு ஒயிட் கிளாத்தில் போட்டு நீங்கள் வச்சுருங்க. இந்த மாதிரி டிஃபன் பாக்ஸில் போட்டு மூடி வச்சிடலாம். இது பார்த்திங்கன்னா அதாவது பன்னெண்டு மணி நேரம் கம்பு வந்து ஊறணும். அதுக்கப்புறம் முளை போடுறதுக்கு பதினெட்டு மணி நேரம் ஆகும். நான் இன்றைக்கி காலையில் ஆறு மணிக்கு ஊற வச்சேன் கம்பு. சாயந்தரம் ஆறு மணிக்கு இந்த மாதிரி முளை கட்டி கம்பை வந்து நம்ம ஊற வச்சு வடிச்சிட்டு இருத்துட்டு இந்த மாதிரி துணியில் கட்டி வச்சிட்டோம். இனி ஓவர் நைட்டு இருக்கணும். அப்புறம் நாளைக்கு மத்தியானம் ஒரு மணிக்கு எடுத்து பார்த்தோம்னா முளைப்பு வந்துடுங்க. ஏன்னா பதினெட்டு மணி நேரம் ஆகும். இப்போ ஆறு மணிலிருந்து அடுத்து நான் நாளைக்கு ஒரு ம மத்தியானம் ஒரு மணி வரும், பதினெட்டு மணி நேரம் கரெக்டாகிரும். இது முளைப்பு வந்துருங்க. இப்போ நம்ம கம்பு பால் எடுத்துக்கலாம். மத்தியானமாக கம்பு பால் குடிச்சிக்கலாம். இப்போ இந்த கம்பு பாலுக்கு ஒரு நாலு பாதாம் பருப்பு ஊற வச்சுக்கலாங்க. அதை அப்படியே ஊறிட்டு இருக்கட்டும். நம்ம கம்பு முளைக்கி வச்சு பதினெட்டு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம அதை அவுத்து பார்த்துடலாங்களா? முளைப்பு சூப்பராக வந்துருச்சுங்க நமக்கு. பாருங்கள், இந்த அளவு முளைப்பு வந்தால் போதுங்க. ரொம்ப முளைப்பு வெளியில் வந்துச்சுன்னா அது வந்து கேஸ் ஆயிரும், கேஸ்ட்ரிக் இது மாதிரி ஆயிரும். இந்த அளவுக்கு நமக்கு முளைப்பு வந்தால் போதுங்க. பதினெட்டு மணி நேரம் கணக்கு. பதினெட்டு மணி நேரம் ஆனாதாங்க இந்த மாதிரி முளைப்பு வரும் நமக்கு. இந்த அளவு முளைப்பு வந்தால் போதுங்க, ரொம்ப முளைப்பு வேண்டாம். இப்போ நம்ம இது கூட பாதாம் பருப்பு ஒரு நாலு பாதாம் பருப்பு ஊற வச்சுருங்க. நைட்டே ஊற வச்சுருங்க. இது நீங்கள் முளைப்பு கட்டும்போதே ஒரு நாலோ அஞ்சோ பாதாம் பருப்பு ஊற வச்சுருங்க. இப்போ நம்ம அந்த பாதாம் பருப்பை தோல் உளிச்சிட்டு வந்துடலாங்க. இப்போது பாதாம் பருப்பு தோல் தோல் எடுத்தாச்சுங்க. இப்போ பாதாம் பருப்பு நாலு, கொஞ்சம் தேங்காய் துருவல் அல்லது தேங்காய் நீங்கள் துருவல்னால் கீரி கூட போடலாங்க, அரைக்கிறது தானே. அதில் தேங்காய் துருவல் கொஞ்சம் எடுத்துங்க, ஒரு கால் மூடி தேங்காய் துருவல். இப்போ ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாங்க. அதிகமாக தண்ணி ஊற்ற வேண்டாம். ஊற்றி நம்ம இதை அரைச்சிட்டு வந்துடலாங்க. இந்த மாதிரி நல்லா மைய அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம இதை வடிகட்டிடலாங்க. இது இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா அப்படி கலக்கி விட்டிங்கன்னா அந்த பால் மட்டும் வடிஞ்சிருங்க. இந்த மாதிரி ட்ரெயின் ஆனதுக்கப்புறம் திரும்ப இதை வந்து நம்ம இன்னொரு தடவை போட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாங்க. மறுபடியும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க.
மறுபடியும் ஒரு தடவை வடிச்சுக்கலாங்க. மறுபடியும் இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வடிச்சுக்கோங்க. இந்த சக்கையை கீழே போட்டுறாதீங்க, நான் ஒவ்வொரு டைமும் சொல்கிறேன். இந்த சக்கை வந்து செடிகளில் போடுங்க, நல்லா வளரும். இப்போ நம்ம முளைக்கட்டின கம்பை ரெண்டு தடவை மிக்சியில் போட்டு அரைச்சி வடிகட்டியாச்சுங்க. இப்போ இது கூட நம்ம சுக்கு பொடி போட்டுக்கலாங்க. சுக்கு பொடி ப்ளஸ் நாட்டு சர்க்கரைங்க. இந்த ஒயிட் சர்க்கரை வேண்டாங்க, நாட்டு சர்க்கரை போடுங்க. நாட்டு சர்க்கரை இல்லைன்னா வெல்லம் கூட போடுங்க, அல்லது கருப்பட்டி போட்டுக்கலாம். நமக்கு அந்த ஒயிட் சர்க்கரையை தவிர்த்துட்டு மற்ற எது வேணாலும் நம்ம போட்டுக்கலாங்க. இதுக்கு தேவையான அளவு போட்டுக்கங்க. ஒரு டம்ளருக்கு ஒரு ஒரு ஸ்பூன், இந்த மாதிரி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சர்க்கரை இருந்தால் போதுங்க. இப்போ நம்மெல்லாம் கலக்கிடலாம். இந்த கம்பு பாலை ஃப்ரிட்ஜில் வச்சு குடிச்சிங்கன்னா சூப்பராக இருக்குங்க, குளு குளுன்னு. அது எந்த மாதிரி எடுத்துக்கிட்டாலும் சரி, ஏதோ ஒரு வகையில் சிறுதானியத்தில் எடுத்துக்கிறது உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. நம்ம அப்படியேவும் நம்ம அந்த மாதிரி கம்பை நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி பால் எடுத்தும் கொடுக்கலாங்க. அல்லது கம்பு வந்து நல்லா ஊற வச்சு முளைப்பு வந்ததுக்கப்புறம் அதில் நாட்டு சர்க்கரையை கொஞ்சம் கலந்து அப்படியும் நம்ம சாப்பிட்லாம், குழந்தைங்களுக்கு கொடுக்கலாங்க. இது கம்பு பால் வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. நீங்கள் முடிஞ்ச அளவு நாட்டு கம்புன்னு கேட்டு கடையில் வாங்கிக்கோங்க. ஏன்னா நீங்கள் ஹைப்ரிட்டி வாங்கினீங்கன்னா அந்த பால் வந்து அவ்வளோவா டேஸ்ட் இருக்காது, அதுக்காக தான் சொல்கிறேன். அதே நேரத்தில் முளைப்பு வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவு தான், ஒரு ஒரு கால் இஞ்சி தாங்க முளைப்பு வரணும். ஏன்னா அதுக்கு மேலே கால் இஞ்சி விடவே கொஞ்சம் கம்மியாக அவ்வளோதான் வரும். ஒரு கால் கால் ஆமாம் கால் இஞ்சி தான் வரணும் முளைப்பு. அதுக்கு மேலே வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் ஆகும். அதுக்காக தான் முளை எந்த ஒரு இதாக இருந்தாலும் சரி, ரொம்ப முளைப்பு வந்து நீங்கள் சாப்பிடாதீங்க. நான் சொன்ன அளவுகள் படி போட்டு செஞ்சு பாருங்கள். அந்த டைமிங் தான் முக்கியம். நம்ம ஊற வைக்கிற டைமு, முளைப்பு கட்டுற டைமு தாங்க முக்கியம். இதில் மற்றபடி சூப்பராக வந்துடுங்க. இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.